Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவாளின் அருள்வாக்கை தெரிந்து கொள்ளலாம். மௌனம் என்பது கடவுளை வணங்குவதற்கு ஒரு முக்கியமான முறை. மௌனம் என்றால் பேசாமல் இருப்பது மட்டுமல்ல, மனதை எண்ணமற்ற நிலையில் வைத்துக்கொள்ளும் ஒரு செயல்முறை. எல்லா புலன்களையும் நம் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு எந்த ஒரு அங்கமும் தானாகவே கூட அசையாமல் இருக்க வேண்டும். அத்தகைய மௌனம் நம் ஒவ்வொருவரின் இதயத்தில் இருக்கும் தெய்வீகமான பொறி இயங்கி பரமாத்மாவை நாம் அனுபவிக்க உதவும். பலவிதமான வழிபாட்டு முறைகளிலிருந்து நாம் கற்க வேண்டிய பாடம் என்னவென்றால், நம்முடைய க்ஷேமத்தின் பொறுப்பை கடவுளிடம் விட்டுவிட்டு நம்முடைய கடமையை நாம் செய்ய வேண்டும். இது செயலின்மைக்கோ அல்லது சோம்பேறித்தனமாக இருப்பதற்கோ ஆன தத்துவம் அல்ல. நம்முடைய பணிகளை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்து செயல்படுத்துவதற்கான தத்துவம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.